அனைவருக்கும் வணக்கம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பது கணியன் பூங்குன்றனார் அவர்கள் எழுதிய ஒரு சங்க கவிதை. அதுலதான் தீதும் நன்றும் பிறதர வாரா என்கின்ற ஒரு வரி வருது. அதாவது சக மனிதர்களிடத்துல நீங்க எப்படி பழகுறீங்களோ அதை பொறுத்து தான் வந்து உங்களுக்கும் அவரிடமிருந்து எதிர்வினை வரும். நீங்க பேசக்கூடிய வார்த்தை, செய்யக்கூடிய செயல், நடந்து கொள்ளக்கூடிய நடத்தை சரியாக நேர்மையாக இருந்தா உங்களுக்கான எதிர்வினைங்கிறது, நீங்க அடையக்கூடிய பலன்கிறதும் அது சரியானதா இருக்கும். இல்லாத பட்சத்தில் அது உங்களுக்கு துன்பத்தை தரக்கூடியதா இருக்கும் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை கொடுக்கக்கூடியதுதான் அந்த பாடல் வரி. 2000 வருஷத்துக்கு பின்னாடி நியூட்டன் கூட அதான் சொல்றாரு, ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு, அது நல்லதாகவோ கெட்டதாகவோ அமையலாம் என்கின்ற ஒரு அடிப்படையில வந்து அவரு சொல்லியிருக்கிறாரு. பெரும்பாலான நம்மளுடைய நேரத்தை வந்து இன்னைக்கு சமூக ஊடகங்கள் காலி பண்ணிடுது. இருந்தாலும் கூட அதுல ஒரு சில நன்மைகள் நமக்கு விஷயங்கள், அறிவு கிடைக்க தான் செய்யுது. முகநூல்ல ஒரு பதிவு, ஒருத்தருடைய பதிவை நான் படிக்க நேர்ந்தது. அது கதை வடிவத்தில் இருந்தது. அது என்னன்னா, ஒரு வங்கி மேனேஜரு புதுசா ஒரு கிளைக்கு மாற்றலாகி வராரு. வந்த உடனே தன்னுடைய வாடிக்கையாளர்களுடைய கணக்குகள் எல்லாம் ஆய்வு செய்கிறாரு. அப்படி பார்க்கும் பொழுது ஒரு வாடிக்கையாளருடைய கணக்கு அவருக்கு ரொம்ப சுவாரஸ்யத்தை கொடுத்தது. என்னன்னா, அவர் தினசரி தன்னுடைய அக்கௌண்ட்ல ஒரு நாள் தவறாம 1000 ரூபாய் என்ற விதத்துல அவர் கட்டிட்டே இருக்காரு. ஒருவேளை அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அல்லது பண்டிகை நாள், அரசு விடுமுறைன்னா அடுத்த நாள்ல வந்து அவர் அந்த பணத்தை சேர்த்து கட்டிருக்கிறத பாக்குறாரு. இவர் என்ன தொழில் செய்றாரு அல்லது வந்து என்ன வேலைக்கு போறாருங்கிறத பத்தி அவருக்கு தெரியாதனால கேஷியரை கூப்பிடுறாரு, காசாளரை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு வந்து இந்த வாடிக்கையாளரை பத்தி தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு கேட்கிறாரு. இல்ல தெரியுங்க, தினசரி வந்து குறிப்பிட்ட நேரத்துல வந்து தினசரி தவறாம 1000 ரூபாய் பணம் கட்டுவாரு. மேற்கொண்டு அவரை பத்தி தெரியாது. ஏன்னா நான் ஏதாவது பேசுறதுக்கு முயற்சி செஞ்சா அவரு மூஞ்சி சிடு சிடுன்னு வச்சுக்கிட்டு ஏதோ அவசர வேலை இருக்கிற மாதிரி போயிடுவாரு. அதனால அவரை தெரிந்து கொள்வதில் எனக்கு ஒன்றும் பெருசா ஆர்வம் இல்லாம போயிருச்சு அப்படின்றாரு. அதனால என்ன, நம்ம அவரை பத்தி தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு வங்கி மேனேஜர் என்ன பண்றாருன்னா, அடுத்த நாள் அவர் பணம் கட்ட வரும்பொழுது கவுண்டர்கிட்ட போய் நிற்கிறாரு. அவரை பார்த்து புன்னகைக்கிறாரு. ஆனா அவர் முகத்தை திருப்பிக்கிறாரு. இப்படியே தொடர்ச்சியா வந்து இவர் எஃபோர்ட் போடுறாரு. ஒரு கட்டத்துல வந்து அவனும் பதிலுக்கு புன்னகை ஆரம்பிக்கிறான். இவர் இதுதான் சமயம்னு சொல்லிட்டு ஏதாவது அவர் கூட பேசலான்னு நெருங்கி போனா அவருக்கு வந்து அவசர வேலை இருக்கிற மாதிரி வந்து முகபாவனையோட அவன் வெளியே போயிடுறான். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் வங்கி மேனேஜர் வந்து வேலைக்கு வந்துட்டு இருக்கும் பொழுது வழியில அந்த 1000 ரூபா பாட்டியினுடைய வாகனம் பழுதுபட்டு பிரேக் டவுன் ஆகி அவர் ரோட்டோரம் நின்றுட்டு இருக்கிறாரு தவிச்சுக்கிட்டு. இவர் கரெக்டாக போயிட்டு, வாங்க நம்ம வங்கிக்கு தான் இந்த சமயத்தில் வந்துட்டு இருக்கிறீங்க, வாங்க உங்களை அங்கே ட்ராப் பண்ணிடுறேன், அங்கே ஏதோ மெக்கானிக் ஏற்பாடு பண்ணி வண்டியை ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லி சொல்லி அழைக்கிறாரு. அது அவருக்கு சரியாப்பட்டதுனால அவர் வண்டியில் உட்காந்துக்கிறாரு. இதான் சாமின்னு சொல்லி இவர் அவரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி கேள்வி கேட்குறாரு. நீங்கள் என்னவா இருக்கீங்க அல்லது என்ன தொழில் பண்ணுறீங்க, வேலைக்கு போகிறீங்களா, சர்வீஸில் இருக்கீங்களான்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை நான் சர்வீஸ்லேயோ அல்லது தொழிலோ எதுவும் பண்ணலைங்கன்றாரு. அப்போ என்ன உங்களுக்கு வருமானம் என்ன எது ஒவ்வொரு நாளும் தவறாமல் உங்களுடைய வங்கி கணக்கில் நீங்கள் 1000 ரூபாய் பணம் கட்டியிருக்கீங்களே, ஆச்சரியமா இருக்கே அப்படின்றாரு. அது வந்து எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட நான் பந்தயம் கட்டுவேங்க, அதில் நான் ஜெயிச்சிருவேன். அப்படி வரக்கூடிய வருவாயில தான் என்னுடைய செலவு போக 1000 ரூபாய் தினசரி அக்கௌண்ட்ல போட்டுட்டு இருக்கிறேங்கிறாரு. இவர் மனசுக்குள்ள சந்தேகம், தினசரி ஒரு ஆள் ஜெயிக்க முடியுமா என்ன, தோக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது இல்லை, ஆனா இவர் எப்படி தினசரி பணம் கட்டுறாரு, இவர் ஏதோ மறைக்கிறாரு நம்ம கிட்ட நினைச்சுக்கிறாரு. இவருடைய மௌனத்தை பார்த்து அவர் புரிஞ்சுக்கிறாரு, இவர் நம்மளை நம்பலை அப்படிங்கிறத. சொல்றாரு, நீங்க என்ன நான் சொல்றதை நம்பலைங்கிறது தெரியுது, ஆனா அதான் உண்மைங்கிறாரு. அது எப்படி சாத்தியம், நீங்க தோத்து போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு இல்லையா அப்படின்னு இவர் சொல்லும் பொழுது, வேணா நீங்க என் கூட பந்தயம் போட்டு பாருங்க, நான் தோத்துட்டேன்னா உங்களுக்கு நான் 2000 ரூபா கொடுத்துட்றேன், நீங்க தோத்துட்டீங்கன்னா எனக்கு 2000 ரூபா நீங்க கொடுத்துருங்க அப்படின்றாரு. உடனே இவருக்கு ஒரு தன்னம்பிக்கை தானே இல்லையா, இவர் ஒரு தான் ஒரு வங்கி மேலாளர், இவ்வளோ வாடிக்கையாளர் தினசரி கையாளக்கூடிய நபர், மாஸ் சைக்காலஜினா என்பது என்னன்னு தெரியும். இவன் சாதாரண வந்து ஒரு சூதாட்டக்காரன் அல்லது பந்தயக்காரன், இவங்க நம்மளை தோக்கடிக்க முடியுது வாய்ப்பு இருக்கா என்ன அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையில தாராளமா வந்து உங்களோட போட்டி போட தயாரு. ஆனா என்ன போட்டின்னு கேட்கிறாரு. நாளைக்கு காலையில நான் உங்களை வந்து பார்க்கும் பொழுது உங்க ரூம்ல உங்களுடைய வலது பக்க தொடை வந்து பச்சை கலரா மாறி போயிருக்குங்க, அதுதான் பந்தயன்றான். இவரு நல்ல சிகப்பா இருக்கிற ஒரு ஆள் வந்து வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உடனடியா ஒத்துக்கிறாரு. பந்தயம் 2000 ரூபா கட்டிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்றாரு. சரின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அவர் வங்கிக்கு வந்துட்டு ஒரு பணத்தை கட்டிட்டு அவர் போயிடுறாரு. வங்கி மேனேஜருக்கு அப்படி வீராப்பா சொல்லிட்டாலும் கூட ஒருவேளை அப்படி ஏதாவது இவன் பண்ணிடுவானோ, ஏதாவது இவன் மாந்திரிக மாதிரி ஏதாவது தெரிஞ்சு வச்சிருக்கிறானோ, நம்ம தொடைய வந்து பச்சை கலராக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு சொல்லிட்டு நாள் முழுசும் போய் அடிக்கடி செக் பண்ணிக்கிறாரு ரெஸ்ட் ரூம்ல. அப்படிலாம் எதுவும் கலர் மாறல. வீட்டுக்கு வந்த பிறகும் உறங்குறதுக்கு முன்னாடி பல தடவையில போய் அதே மாதிரி ரெஸ்ட் ரூம்ல வந்து தன்னுடைய தொடையை பார்க்குறாரு, கலர் மாறல. மறுநாள் காலையில விடியுது, எந்திரிக்கிறாரு, கிளம்புறாரு, குளிக்கிறாரு. அப்பவும் அவருடைய தொடை கலர் மாறல. நம்ம தேவையில்லாம மன உளைச்சல் ஆயிட்டு இருக்கிறோம். வந்து நம்ம என்னதான் படிச்சிருந்தாலும் நல்ல பொறுப்புல இருந்தாலும் ஒரு சாதாரண ஒரு சின்ன ஒரு ஏமாற்றக்காரன் சொல்லக்கூடிய வார்த்தை நம்மளை எவ்வளவு மன உளைச்சல்கள் ஆகுது, நம்ம எவ்வளவு பலவீனமான நபர்னு ஒரு பக்கம் நொந்துக்கிட்டு அப்படி அன்னைக்கு அலுவலகத்துக்கு வந்து வந்துடுறாரு.
மணி 10:15 ஆயிடுச்சு. அவன் வர்றான். வந்த உடனே இவர் உற்சாகமாயிடுறாரு. அப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் போய் ரெஸ்ட் ரூம்ல தன்னுடைய தொடையை பார்த்துட்டு வந்திருந்ததுனால அது கலர் மாறாதனால இவர் உடனே பேண்ட் அவுத்து காட்டி, பாரு என்னுடைய வலது தொடை இடது தொடை ரெண்டுமே எந்த மாற்றமும் நடக்கல, அதே கலர்ல அது சவப்பாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு முன்னாடி பின்னாடி எல்லாம் திருப்பி காட்டுறாரு. அவனும் உடனே சரி ஆமாங்க நீங்க வந்து ஜெயிச்சிட்டீங்க, உங்க தொடை கலர் மாறல அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருங்கிட்ட 3000 ரூபா எடு, நீ எங்ககிட்ட கட்டின பந்தயத்துல தோத்துட்டேன்னு சொல்லி அவங்ககிட்ட கேட்குறாரு. அப்பதான் மேனேஜர் பாக்குறாரு, அவசர அவசரமா பேண்ட் போட்டுக்கிறாரு. இவங்களோட இன்னொரு ஆள் வந்திருக்கிறத அப்பதான் பாக்குறாரு. ஓ நீ யாரியான்னு சொன்னா வந்து கேட்குறாரு. உடனே பந்தயம் கட்டின நபர் சொல்றாரு, இல்லைங்க நான் இவர்கிட்ட ஒரு பந்தயம் கட்டியிருந்தேன். என்ன பந்தயம்னா, நான் பேங்க் மேனேஜர் ரூமுக்கு போகணுன்னா அவர் என்னை பார்த்தோன்னா பேண்ட்டெல்லாம் அவுத்து தொடையெல்லாம் திருப்பி திருப்பி காட்டுவான்னு சொல்லியிருந்தேன். இவன் நம்ப மாட்டேன்னுட்டான். இப்போ நீங்க தோத்து நீங்க வந்து வந்தோன்னே தொடையெல்லாம் காட்டிட்டீங்க, பேண்ட் அவுத்துட்டீங்க, அதனால இவர்கிட்ட நான் ஜெயிச்சுட்டேன் 3000 ரூபா வாங்கி அதில் தான் உங்களுக்கு நான் 2000 ரூபா கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட 3000 ரூபா வாங்கி 2000 ரூபா கொடுத்துட்டு 1000 ரூபா பணம் கட்ட போயிடுறாரு. உடனே இவர் மேனேஜர் கேட்குறாரு, யோ நீ ஏன் அவர்கிட்ட போய் பணத்தை கட்டினான்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை நீங்க ஒரு பெரிய வங்கி மேலாளர், படிச்சவர், பொறுப்பு இருக்கிறவரு, கொஞ்சம் விவரமுள்ள ஆளா இருப்பேன்னு நினைச்சேன். நீயாவது இவங்கிட்ட பேண்ட் அவுத்து காட்டுறதாவதுன்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா நீ இப்படி பேண்ட் அவுத்துட்டு வந்து நிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து நொந்துக்கிட்டு அவன் போயிடுறான். இந்த பதிவு அல்லது கதை என்ன சொல்லுதுன்னா, தீதும் நன்றும் பிறதர வாராங்கிறது தான். அவரு ஆயிரக்கணக்கான வாடிக்கையாளர்ல சாதாரண ஒரு வாடிக்கையாளர் சொல்லிட்டு கடந்து போயிட்டு அவருடைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் சரியா இருக்கிறதாங்க மட்டும் நம்ம வந்து செக் பண்ணிட்டு போயிருந்தா வங்கி மேனேஜருக்கு இந்த மாதிரியான ஒரு அவமானமான சூழல் ஏற்பட்டிருக்காது. அதை தாண்டி இவரு ஆர்வம் காட்டுறதுனால தேவையில்லாம மூன்றாம் மனிதனுடைய விஷயத்துல தலையிட்டதுனால இப்படி அவமானப்பட்டு நிற்க வேண்டி போயிடுச்சுங்கிறது தான். நம்மள பெரும்பாலானோருக்கு இப்படிதான் வந்து அடுத்து மற்ற விஷயங்கள தெரிஞ்சுக்கணும், அதை பத்தி புரணி பேசணும் அப்படிங்கிறது தான் பெருமான பொழுதுபோக்கா இருக்கு. இந்த நவீன தொழில்நுட்பம் வளர்ந்த காலகட்டத்திலையும் சமூக ஊடகங்களுக்குள்ளேயும் அதுதான் நடக்குது. கிசு கிசு அப்படிங்கிற அடிப்படையிலையோ அல்லது இந்த மாதிரியான ஒருத்தரை பற்றி தூற்றுவது, இன்னொருத்தனுடைய டைம் லைன்ல போயிட்டு கண்டபடி வந்து எதுவும் பதிவு பண்ணிட்டு ஃபேக் நேம் ஃபேக் ஐடியில் வந்துட்டு உள்ளே பூந்து எதுவும் பண்ணிவிட்டு வந்துடுறது, இந்த மாதிரி வேலைகள் சர்வ சாதாரணமாக நடந்துட்டு இருந்தால் இருக்குது. அதான் காலம் மாறினாலும் தொழில்நுட்பம் வளர்ந்தாலும் மனிதனுடைய அடிப்படை இயல்பு மாறாமல் இருக்குது. அது எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு விஷயம், சரியில்லாத ஒரு விஷயம், கைவிடப்பட வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிறத இந்த பதிவு நமக்கு மிக நன்றாக சுட்டி காட்டுதுன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். வேறொரு பதிவில் நம்ம மீண்டும் பேசலாம்.